இதோ மறப்போம் மன்னிப்போம், உங்கள் மனதுக்கான கதை உலகம்.
தொலைந்த பாதை திகில் கிராம கதை. யாரும் செல்லாத மலைப்பாதை திடீரென உயிர் பெறுகிறது. கதை தொடங்குகிறது. யாரும் நடக்காத பாதை, காளிமலை கிராமம். மழை பெய்தால் கூட எந்த சத்தமும் கேட்காத அமைதியான இடம். ஆனால் கிராமத்துக்கு பின்னால் ஒரு மலைப்பாதை இருந்தது. தொலைந்த பாதை என எல்லோரும் அழைத்த பாதை. அந்த பாதையில் யாரும் செல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அங்கு நடந்த காலடி சத்தம் மீண்டும் மனிதன் திரும்பி வருவதில்லை. ஒரு நாள் இரவு 8:30க்கு கிராமத்துக்கு போக வேண்டிய தங்கண்ணன் என்ற இளைஞன் அந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறான். ஏனென்றால் நேரத்தை மிச்சப்படுத்தும் ஒரே வழி அது மட்டுமே. ஆனால் அவன் வைத்த முதல் காலடி போதும், முழு மலை உயிர் வாங்குவது போல நடுக்கத் தொடங்கியது. மழையால் நனைந்த மலைப்பாதை, பனிவெயிலில் மூழ்கிய அந்த மலை நொடிக்கு நொடி எதையோ காத்திருந்தது. அந்த அமைதியை உடைத்தது தங்கண்ணனின் தனி காலடி சத்தம். உயிர் பெற்ற பாதை. தங்கண்ணன் ஒரு 10 நிமிஷம் நடந்த பிறகு அவன் பின்னால் நடப்பதைப் போல மெது மெதுவாக காலடி சத்தம் கேட்டது. ஆனால் திரும்பி பார்த்தால் யாருமில்லை. இன்னும் 2 அடிகள் நடந்தான். அதே சத்தம். இந்த முறையோ சற்று வேகமாக. அவன் இதயம் துடிக்கிறது. சுற்றி பனி கெட்டியாகிவிட்டது. மரங்கள் நிசப்தமாக சாய்ந்து நிற்கின்றன. திடீரென்று அந்த மலைப்பாதை ஒருவரின் மூச்சைப் போல உள்ளிழுத்து வெளியேற்றத் தொடங்கியது. கல்லில் செதுக்கப்பட்ட முகங்கள். மலைப்பாதை ஒரு வளைவைச் சென்றபோது இருபுறமும் நிற்கும் பழைய கற்கள் அவனது விளக்கொளியில் வெளிப்பட்டது. அதனை கவனமாக பார்த்தவுடன் அவன் உள்ளங்கையில் வியர்வு வெடித்தது. ஒவ்வொரு கல்லிலும் மனித முகங்கள் செதுக்கப்பட்டிருந்தன. ஏதோ பயத்துடன் கத்தும் முகங்கள். அவன் நடுங்கிக் கொண்டே விளக்கை உயர்த்தினான். அப்பொழுது அந்த கற்களின் கண்கள் சிறு சிரத்தை துடித்தது. பாதையின் இரகசியம். 70 வருடங்களுக்கு முன் அதே கிராமத்தில் ஒரு குழு இளைஞர்கள் இந்த பாதையில் மாயமானார்கள். கிராம மூதாட்டி சொன்னார், அந்த பாதை மனிதரை விழுங்கும். அங்கே நடந்தவர்கள் அந்த கற்கற்களில் உயிராகி விடுவார்கள். இதை நினைக்க நினைத்து கொண்டே தங்கண்ணனின் கால் நடுங்கியது. அவன் ஓட முயன்றான். ஆனால் பாதை முழுவதும் மாறத் தொடங்கியது. மண் துடிப்பது போல, மரங்கள் மூச்சு விடுவது போல, பனி கத்துவது போல. திடீரென, தங்கண்ணா திரும்பி வா என்று ஒரு பழக்கம் உள்ள குரல். அவன் இளைய தங்கை ரம்யா. ஆனால் ரம்யா அங்கே போ. அவன் பயத்துடன், ரம்யா எங்கே இருக்க என்று கத்தினான். அதே நேரத்தில் அந்த குரல் மாறியது.
மாந்தீர் பாவையின் குரலாக, இங்கேயே இருக்கேன், உன்னை காத்திருக்கேன். மரத்தின் பின் ஒரு நிழல் அம்மாவைப் போல, ஆனால் முகமில்லாமல் அசைந்தது. தப்பிக்கவில்லை, விழுங்கப்பட்டான். தங்கண்ணன் ஓடத் தொடங்கினான். ஆனால் பாதை நீளமாகி நீளமாகி முடிவில்லா மாய வட்டமாக மாறியது. அவன் எத்தனை தூரம் ஓடினாலும் அதே கல்லில் செதுக்கப்பட்ட முகங்களின் அருகே மீண்டும் வந்து நிற்கிறான். அதன் நடுவே ஒரு காலியான கல் இருந்தது. அதை பார்த்தவுடன் மலைப்பாதை முழுவதும் ஒரே ஒரு சத்தம். புதிய முகத்திற்கான இடம் காலி. கல் தன் வடிவத்தை திறந்தது. தங்கண்ணனை விழுங்கத் தொடங்கியது. அவன் இறுதி குரல், யாரும் இந்த பாதையில் நடக்காதீங்க. அவன் முகம் அந்த கல்லில் செதுக்கப்பட்ட புதிய உருவமாக மாறியது. கதை முடிவு. ஒரு எச்சரிக்கை. இன்று வரை அந்த தொலைந்த பாதையில் புதிய முகம் சேர்ந்து கொண்டே வருகிறது. ஒவ்வொரு முழு நிலவினாலும் ஒரு புதிய மனிதனை அழைக்கிறது. அந்த இரவு காற்றில் எப்போதும் ஒரு மெல்லிய குரல், மீண்டும் யாராவது வர்றீங்களா? எனக்கு இன்னொரு முகம் வேணும்.
இன்னும் பல இனிய கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். வாழ்க்கை இனிமையாகும் நாம் புரிந்து கொண்டால். இதுவரை பார்த்ததற்கு நன்றி. மறப்போம் மன்னிப்போம். அன்பின் கதைகள் பேசும் உங்கள் சேனல்.